ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். ஓடிவிடு, ஓடிவிடு, அண்ணாமலையே ஓடிவிடு. அவதூறாக பேசாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலையை கண்டிக்கிறோம். நாகரிகமான அரசியல் செய்யாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை கண்டிக்கிறோம். பேசாதே, பேசாதே, அவதூறாக பேசாதே, பேசாதே, பேசாதே. தலைவர்களை அவ எச்சரிக்கை செய்கிறோம், எச்சரிக்கை செய்கிறோம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே,
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே ஓடிவிடு. தவறாக பேசாதே, தவறாக பேசாதே.
பொதுச் செயலாளர் அவர்களை அவதூறாக பேசி அண்ணாமலையை எச்சரிக்கிறோம். அவதூறாக பேசி அண்ணாமலையை எச்சரிக்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, அண்ணாமலைக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஓடி விடு, ஓடி விடு. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
நாயை கண்டிக்கிறோம், இந்த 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 நாயை கண்டிக்கிறோம்.
நாயை கண்டிக்கிறோம். அண்ணா, நவரு அண்ணா, குறுக்க வராதீங்க அண்ணா. அண்ணா, நீ குறுக்க வராதண்ணே. ஓடி விடு, ஓடி விடு, ஓடி விடு, ஓடி விடு. தமிழகத்தை விட்டு ஓடி விடு. அடங்கி விடு, அடங்கி விடு. அண்ணா திமுக அடங்கி விடு. அண்ணா திமுக அடங்கி விடு. அண்ணா திமுக அடங்கி விடு. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கண்டித்து எச்சரிக்கிறோம். அண்ணா திமுக வச்சா அச்சு வேலை செய்வோம். அச்சு வச்ச.
அனுப்பிச்சிரு அனுப்பிச்சிரு. ஆ வா. தண்ணி தண்ணி தான்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஒரு மலை போல இருக்கக்கூடிய எங்களது கழகத்துடைய பொதுச் செயலாளரை பார்த்து அண்ணாமலை என்கின்ற ஆட்டுக்குட்டி நாய் இன்றைக்கு வந்து வந்து குலைச்சி கொண்டு இருக்குது. இது இதை இது வந்து வந்து ரொம்ப வந்து தவறான ஒன்று. இதை வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அண்ணாமலையுடைய அவதூறான இந்த செயலையும் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலையக்கூடிய இந்த பிரச்சனையும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டித்து வராங்க. ஒன்று வந்து பிஜேபியினுடைய மத்திய தலைமை அண்ணாமலை அவர்களை கண்டிக்க வேண்டும், அல்லது அண்ணாமலை அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும். ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து இதை போன்று தலைவர்களை பற்றி அவதூறாக பேசி தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படுகின்ற விதத்துல அண்ணாமலை தொடர்ந்து பேசி வருவது பேசி வருகின்ற இந்த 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 ஒரு செயலுக்காக தமிழக அரசு அவரை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல உடனடியாக கைது செய்யணும். ஏன்னு கேட்டா அவரால் வந்து சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து சீர்குலைந்திருக்கின்றது. இதே நிலை நீடித்தால் அண்ணாமலை அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறோம். அண்ணாமலை அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் எப்போது கால் கால் பதித்தாலும் அவர்களுக்கு புதுச்சேரி மாநில தலைமை கழகம் சரியான பதிலடியை நாங்கள் நிச்சயமா கொடுப்போம். இதே போன்று கருத்து பேசினா எப்போதுமே புதுச்சேரியினுடைய எல்லை பகுதி கூட அவர் வந்து நிச்சயமா வந்து வர முடியாத ஒரு ஒரு செயலை நாங்க வந்து நிச்சயமா வந்து அதிமுக சார்பில் வந்து அவருக்கு வந்து செய்தி காட்டுவோம். இதனால ஏற்படுகின்ற சட்டம் ஒழுங்கு அத்தனை பிரச்சனைக்கு அண்ணாமலை தான் முதல் காரணம். அதை இது இது வந்து வந்து இது ஒரு வந்து அரசியல் அரசியல் அரங்குல ஒரு நாவடக்கம் இருக்கணும், ஒரு மனித தன்மையோட பேச்சு இருக்கணும், ஒரு ஒரு வந்து ஒரு மரியாதையான செயல் இருக்கணும். எதுவுமே இல்லாம மைக் கிடைச்சா அவனை இவனை அப்படி இப்படி அது இதுன்னு சொல்லிட்டு நீ என்ன சொறி நாயா இல்ல வெறி நாயா மைக்கை பார்த்தா இதெல்லாம் தப்பு. இதுக்கெல்லாம் வந்து தமிழக மக்கள் வந்து சரியான பாடத்தை உங்களுக்கு போட்டுவாங்க. நீங்க வந்து பிற கட்சியை வந்து அடைக்க அலர்த்து, பிற கட்சியை வந்து மிரட்டுத்து, பிற கட்சி தலைவர்கள் வந்து அவதூறா பேசுறது, ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு மிரட்டுவது என்பதெல்லாம் அதிமுக இருக்கக்கூடிய அடிமட்டு தொண்டன் கிட்ட கூட உங்களுடைய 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 பாய்ச்சா பலிக்காது. இது இதுல இது வந்து கடைசியான எச்சரிக்கை சொல்றோம். அண்ணாமலைக்கு நாவடக்கம் தேவை. நாவடக்கம் இல்லாத அண்ணாமலையா புதுச்சேரி அதிமுக கழகம் நிச்சயமா வந்து நிச்சயமா வந்து தண்டிக்கும் என்பதை இந்த இந்த ஒரு நிகழ்ச்சி மூலம் தெரிவிச்சுக்கிறோம்.